முதன் முதலில் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர் யார்? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இதோட விடை பார்த்துடலாம். முதன் முதலில் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர் யார்? அன்னை தெரசா அவர்கள் தான். கோள்களின் இயக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கோள்களின் இயக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? கெப்லர். சூரிய உதயத்தை முதலில் பார்ப்பவர்கள் யார்? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்னன்னு பார்த்துடலாம். சூரிய உதயத்தை முதலில் பார்ப்பவர்கள் யார்? ரஷ்யர்கள். இந்தியாவில் வருமான வரி எந்த ஆண்டு வந்தது? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமோ கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்தியாவில் வருமான வரி எந்த ஆண்டு வந்தது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. பூமி சூரியனுக்கு அருகில் இருக்கும் நாள் எது? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக கமெண்டில் தெரியுமோ சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்னன்னு பார்த்துடலாம். பூமி சூரியனுக்கு அருகில் இருக்கும் நாள் எது? ஜனவரி மூன்று. கங்கை உற்பத்தி ஆகும் இடம் எது? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமோ கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடையை பார்த்துடலாம். கங்கை உற்பத்தி ஆகும் இடம் எது? கோமுகம். அழும் அதிசய சுவர் எந்த நாட்டில் உள்ளது? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமோ கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அழும் அதிசய சுவர் எந்த நாட்டில் உள்ளது? எருசலேம் நாட்டில். கலர் ஃபிலிம் ரோலை கண்டுபிடித்தவர் யார்? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமோ கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கலர் ஃபிலிம் ரோலை கண்டுபிடித்தவர் யார்? லிக்னோஸ். செயற்கை மழையை உண்டாக்கியவர்கள். இதோட விடை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்னன்னு பார்த்துடலாம். செயற்கை மழையை உண்டாக்கியவர்கள் இர்வின் லாங்மோர். மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுத்து பயிற்சி அளிக்கும் நாடு எது? இதோட விடை யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியுமோ கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ இதோட விடை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுத்து பயிற்சி அளிக்கும் நாடு எது? ஜப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.